Hi friends, welcome to my channel. Today நான் உங்களுக்காக கொண்டுட்டு வந்திருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா potato lolipop. இது எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டூ ஆர் த்ரீ டேஸ் கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மியான ஒரு டிஷ். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது உருளைக்கிழங்கு. அதை நமக்கு தேவையான அளவு எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை உப்பு போட்டு நம்ம நல்லா அதை பாயில் பண்ணி உருளைக்கிழங்கு தோலை நம்ம எடுத்து அதை வந்து நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசித்த பிறகு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, one teaspoon salt, one teaspoon pepper, one teaspoon மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்து அஞ்சு புதினா இலை போட்டு அதை நல்லா நம்ம பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு அதை நம்ம கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதை உருட்டணும். அப்படி இல்லாட்டி நம்ம கையில் வந்து அதை பிசு பிசுன்னு ஒட்டும். அது மாதிரியே எல்லா உருண்டையும் எடுத்த பிறகு மைதா மாவை தண்ணி வச்சு கலக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வச்சுருக்க உருண்டையை ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி பண்ணி அதுக்கு பிறகு ப்ரெட் கிராம்ஸ்லேயே அதே மாதிரி பண்ணி எண்ணெயில் கடைசியாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தேவையான recipe ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சூப்பராக யம்மியான ஒரு டிஷ். இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye bye. Thank you watch my video.